மக்களவை தேர்தல் வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு முதல் கட்ட வாக்குப்பதிவு நடக்க போற நிலையில தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணியோட பரப்புரை நிறைவடைஞ்சிருச்சு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணியோட பிரச்சாரம் ஓய்வடைஞ்சிருச்சு. இதை மீறி பரப்புரை யாராவது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ரெண்டு வருஷம் சிறை தண்டனை விதிக்கப்படும்னு தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. டிவி, ரேடியோ, சோசியல் மீடியா, குறுஞ்செய்தி வாயிலாக கூட பரப்புரை செய்யக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம். ஸோ அதன்படி பார்த்தா தேர்தல் தொடர்பான எந்த ஒரு பொதுக்கூட்டத்தையோ ஊர்வலத்தையோ யாருமே ஒருங்கிணைக்கவோ நடத்தவோ இல்லை அதில் பங்கேற்கவோ கூடாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மூவி மூலமாவோ டிவி மூலமாவோ எஃப்எம், ரேடியோ, வாட்ஸ்அப், முகநூல், ட்விட்டர் இல்லை எது போன்ற சாதனம் வழியாவோ பிரச்சாரம் பண்ணவே கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரூல்ஸை மீறினா ரெண்டு வருஷம் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போகணும். அது மட்டும் இல்லாமல் அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. லாஸ்ட் ஒரு சில வாரங்களாவே தமிழகம் ஃபுல்லாவே திமுக, அதிமுக, congress, பாஜக, நாம் தமிழர் கட்சி, சுயேட்சைன்னு நிறைய பேர் பொதுமக்களை சந்திச்சு வாக்கு வேட்டையாடினாங்க. இந்த நிலையில இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணியோட தேர்தல் பிரச்சாரம் நிறைவு பெற்றிருக்கு.